வணக்கம் மக்களே, Tnstc அரசு போக்குவரத்து வேலைவாய்ப்பு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இந்த அப்டேட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Tnstc தமிழக அரசு பள்ளிகளில் டிரைவர் கண்டக்டர் வேலைவாய்ப்பு தகுதி தேர்வு முறை வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்றது மட்டும் இல்லாமல், ஸோ இந்த வேலை யாருக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு, ஸோ இதுக்கு என்னென்ன தகுதிகள், அதே மாதிரி A to Z இந்த வீடியோவில் பார்க்குறப்போ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்தாச்சு. ஸோ அருமையான வேலை வாய்ப்பு தாங்க. அதாவது தேர்வு வந்து இன்னும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே 10ஆம் வகுப்பு படித்தவர்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் கீழே செயல்பட்டு வரும் போக்குவரத்து கழகத்தில் 3274 ஓட்டுநருடன் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழக அரசு விரைவு போக்குவரத்து அந்த கழகம் மற்ற பிற அரசு போக்குவரத்து கழகங்கள் இந்த பணியிடங்களை நிரப்ப உள்ளதாகவும், ஸோ ஓட்டுநருடன் நடத்துனர் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை டோட்டலாக 3274, மண்டல வாரியான காலி பணியிடங்களோட விவரமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது மாநகர போக்குவரத்து கழகத்தில் சென்னையில் மட்டும் 364, அதே மாதிரி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் சென்னையில் வந்து 314, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரத்தில் 322, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணத்தில் 756, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலத்தில் 486. ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூரில் 344, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரையில் 322, அதே மாதிரி திருநெல்வேலியில் 362. கல்வி தகுதி அதே மாதிரி டிரைவர் பணியிடங்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கனரக வாகனம் ஓட்டும் உரிமம் வைத்திருக்க வேண்டும். அதாவது ஹெவி லைசன்ஸு கம்பல்சரி வச்சுருக்கணும். அதே மாதிரி நடத்துனர் உரிமம் வச்சுருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்தான ஒரு கேஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். ஸோ வயது தகுதி இந்த பணியிடங்களுக்கு 24 முதல் 40 வயது வந்துக்குள் இருக்க வேண்டும். தமிழக அரசு விதிகளின்படி பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்டிசி பிரிவினருக்கு 45 வயது வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுதல் தகுதி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடியாகும் பப்ளிக் சர்வீஸ் பேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடிப்படை முதலுதவி சான்றிதழ், 160 சென்டிமீட்டரும் குறைவில்லா உயரம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச எடை 50 கிலோ. நல்ல கண் பார்வை மற்றும் பிற உடல் குறைபாடுகள் இல்லாமல் இருத்தல் வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறை இந்த பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதுக்கு கம்பல்சரி தேர்வு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்வு தேர்வு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கான 100% அதுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறையில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கணும், ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கான வெப்சைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த தளத்தில் பக்கம் மூலமாக ஆன்லைன் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துக்கான கடைசி தேதி 21/4/2025 தாங்க. ஸோ இந்த பணியிடங்கள் தொடர்பாக மேலும் விவரங்களுக்கு அரிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள வந்து கிளிக் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக, அதாவது HTTPS ARASUBSONLINEREGIN.in அப்படின்ற இணையதளத்தில் போனீங்கன்னாவே நீங்கள் இதுக்கு வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த கேஸ் போட்டிருக்கிறது எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க அடுத்த வீடியோ போவோம். நன்றி, வணக்கம், thank you.